ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, தூங்காமல் என்ன யோசித்து கொண்டிருக்கின்றாய்? வாழ்க்கை இப்படியே போய்விடுமோ என்று கவலைப்படுகின்றாயா? கவலைப்பட்டது அனைத்தும் போதும் தங்கமே. இன்னும் எத்தனை நாள்தான் சரியாக தூங்காமல் இருக்க போகின்றாய்? சரியாக சாப்பிடவும் மாட்டேங்கிறாய். என்னத்தான் உன் வாழ்க்கையில் நான் செய்யவில்லை என்று எனக்கு தெரியவில்லை. சில விஷயங்கள் உனக்கு கால தாமதமாகிறது, அது சரிதான். சில விஷயங்களை, உனக்கு பிடித்த விஷயங்களை நான் உனக்கு தரவில்லை. அதுவும் உன் நல்லதுக்காகத்தான். நிச்சயம் அதுவும் உனக்கு கூடிய விரைவில் புரியும். அனைத்து விஷயங்களும் உனக்கு நான் நல்லதை மட்டுமே செய்திருக்கின்றேன். ஆனால் என் மீது நீ கோபமாக இருக்கின்றாய். உன்னுடைய வலியும் வேதனையும் எனக்கு புரியாமல் இல்லை. பிடித்த விஷயங்களை இப்படி பிடுங்கினால் நான் எப்படியப்பா நிம்மதியாக இருப்பேன் என்று நீ கேட்கும் குரலும் எனக்கு கேட்கின்றது. ஆனால் உனக்கு பிடித்த விஷயங்களை நான் உன்னிடம் கொடுக்காமல் இருந்ததற்கு பல காரணங்கள் இருக்கின்றது. அதைவிட சிறப்பான பொருளை நான் நிச்சயமாக உனக்கு கொடுப்பேன். உனக்கென படைக்கப்பட்டது மட்டுமே உனக்கானது. மற்றவை அனைத்தும் உன்னை விட்டு தள்ளி செல்லும் தான். பின்பு எதற்காக இவ்வளவு நெருக்கமாக என்னிடம் இருந்தது என்று கேட்பாய். காலத்தின் கட்டாயம், இருக்க வேண்டிய சூழல். இப்பொழுது விதி உங்களை பிரித்து விட்டது, அவ்வளவு தான். வாழ்க்கையை நினைத்து வருத்தப்பட்டது அனைத்தும் போதும். கஷ்ட காலங்களை நீ கடந்து விட்டாய். அது இனிமேல் உனக்கு கடந்த காலமாக மாறப்போகின்றது. இனி சந்தோஷமாக இருக்க போகின்றாய். உன்னை நீயே பல சமயங்களில் துரதிருஷ்டசாலியாக உணர்ந்திருக்கின்றாய். நான் எதை தொட்டாலும் அது விளங்குவதே இல்லை, தோல்வியில்தான் முடிகிறது என்று சொல்கின்றாய். நாளை முதல் நீ தொட்டதெல்லாம் பொன்னாக போகின்றது. உன் வாழ்க்கையில் மாபெரும் ஆச்சரியம் ஒன்று காத்து கொண்டிருக்கின்றது. எண்ணத்தில் நீ என்னை வைத்து நீ தொடங்கும் அனைத்து செயல்களும் உனக்கு கைகூட போகின்றது. உன் முயற்சியை என்றும் கைவிட்டு விடாதே. உன் முயற்சிக்கான பலனை விரைவில் நீ பெறுவாய். உனக்கு என்றும் பக்கபலமாக நான் இருந்து உன்னை பத்திரமாக வழி நடத்தி செல்வேன். என்னை நம்பிய உன்னை நான் நிச்சயம் விடமாட்டேன். நம்பிக்கை என்னும் அச்சாணியாக என்னை நீ உன் மனதில் நிறுத்து பொறுமையாய் வாழ்ந்து வா. உன்னை சேர்க்க வேண்டிய இடத்தில் பத்திரமாக நான் சேர்க்கின்றேன். என்னை சரணடைந்து உன்னை என்னிடம் ஒப்படைத்து விட்டு என் மீது முழுமையான நம்பிக்கை வை. உன் பாரம் தாங்க முடியாமல் நீ அழும்பொழுதிலும் உனக்கு சுமையாக தெரியாதபடி நான் பார்த்து கொள்கின்றேன். உன்னுடைய சுமைகள் எல்லாம் சுகமாக மாறப்போகின்றது. உன் பிரார்த்தனை வேண்டி நீண்ட காலமாக காத்து கொண்டிருக்கின்றாய். முன் மனவேதனை எனக்கு புரியாமல் இல்லை செல்வமே. உன்னை காலத்திற்கு ஏற்றாற்போல் பக்குவப்படுத்தி உன் வாழ்விற்கு எது ஏற்றது என்பதை புரிய வைக்கவே நான் சற்று காலம் கடத்தினேன். என் குழந்தையே, எது நல்லதோ அதை உனக்கு இப்பொழுது தரக்கூடிய காலமும் வந்துவிட்டது.
அது உன் வாழ்க்கைக்கு நன்மையை மட்டுமே கொடுக்கும். நிச்சயம் இனி நீ செல்லும் பாதையெல்லாம் வெற்றியாய் மாறும். நீ ஆசைப்பட்ட அனைத்துமே உன் கையில் கிடைக்கும். ஓம் முருகா.